கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜிதா ஹெரா ஹெராகத் தெரிவித்திருக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது. தமிழகத்துல தேர்தல் நேரங்கள்ல மட்டும் கச்சத்தீவு பத்தி கட்சி தலைவர்கள்லாம் அதிகமா பேசுறத நம்ம பார்த்திருக்காங்க. அது வந்து அதிகமா அவங்க அந்த டைம் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. மற்றபடி இது கச்சத்தீவுங்கிறது இலங்கைக்கு தான் சொந்தமானது. இதனால இது வந்து இது வரைக்கும் வந்து தூதக ரீதியான கருத்துகளோ இல்லை இந்திய அரசிடம் இருந்தோ இல்லை தூ இந்திய தூதர்களிடம் இருந்தோ எந்த ஒரு கச்சத்தீவை திரும்ப பெறுபட்டு எந்த ஒரு அறிவிப்பும் இது வரைக்கும் வரல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது எதுக்காக இதெல்லாம் இப்ப அவர் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப விஜய் வந்து இந்த தவெக மாநாட்டுல கச்சத்தீவு மீட்பை பத்தி இப்ப பேசியிருக்கார். ஸோ அந்த இது வெளி வந்த உடனே இப்ப இதுக்கு வந்து இலங்கை வந்து இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்கு.
இது விஜய் இவ்வளவு தூரம் சீரியஸா இலங்கை அரசாங்கம் எடுக்கும் எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவசியமே இல்லை. ஏன்னா என்னை பொறுத்தளவு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லேயே எந்த சீட்டும் ஜெயிக்க போகாத கட்சி.
அவசியம் இல்லை.
ஏன்னா ஒன்று ரெண்டு எங்கேயாவது அதுவும் விஜயே நின்னா இதான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி இது வந்து செல்ஃப் எடுக்க போகாத ஒரு கட்சி தான். என்ன தெளிவாக நான் சொல்றேன். நிறைய ஓட்டு வாங்குவாங்க, ஆனால் வெற்றி பெறக்கூடியது அப்படிங்கிறதுக்குள்ள வாய்ப்பு குறைவு. அப்ப இதுக்கு ஏன் சீரியஸா இப்போ வந்து இப்போ இலங்கை அரசாங்கத்துல இருந்து அதுவும் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் எதுக்கு பதில் சொல்லணும்?
உள்துறை அமைச்சரே
ரெண்டு விஷயம் நீங்க இதுல புரிஞ்சுக்கணும். இலங்கையிலும் அரசியல் செய்வதற்கு அவர்களுக்கு இது தேவைப்படுகிறது. உள்நாட்டில் இதை வைத்து மொழி அரசியல் செய்ய நம்ம ஊர் அரசியல் கட்சிகளுக்கும் இது தேவைப்படுகிறது. நீங்க இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த ப்ரோ கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் இது இலங்கைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மீனவர் விஷயங்கள்லாம் ரொம்ப கடுமையான பேச்சுக்கள், அதே மாதிரி இலங்கை மீனவர்களை விட்டு எதிரான ஸ்டேட்மெண்ட்டு, அதாவது இந்திய எதிர்ப்பு எண்ணத்தை இலங்கையில் பெரிய அளவில் விதைக்க வேண்டும் என்பதை அங்குள்ள அரசாங்கம் வேலை செய்யுது. ஏன்னா they are close to கம்யூனிஸ்டுக்கு close, அதனால சைனாவுக்கு they are close. அப்ப என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு அதெல்லாம் வைத்து ஒரு இந்திய எதிர்ப்பு நிலைப்பாட்டை எப்படி வந்து சாதாரண இலங்கையில வந்து அதை வந்து எப்படி ஒரு ஆர்டினரி நாமாக மாற்ற முடியும் என்பதற்கு அந்த அரசு வேலை செய்யுது. இப்ப பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளும் வந்து ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில சீனாக்காரனை உள்ள விட்டது கிடையாது. இப்ப இந்த அரசு வந்ததுக்கப்புறம் சைனால இருந்து எவனோ வந்து ஜாஃப்னா யூனிவர்சிட்டிக்கு வந்திருக்கான். நீங்க நல்லா கவனிக்கணும். இது சிலோன்ல என்னைக்குமே இந்த தொப்புள் குடி உறவுன்னு பேசினா மட்டும் போதாது. ஏன் ஸ்ரீலங்கா இந்தியாவுக்கு இம்பார்ட்டன்ட்டுங்கிறது தெரியணும். இந்தியாவுக்கு கீழே இந்தியா இல்லைன்னு நினைக்கக்கூடிய வடக்கத்துல உள்ளவனும் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்ல. இப்ப சைனாவுக்குள்ள பல இன்வெஸ்ட்மெண்ட் இப்ப நார்தர்ன் பார்ட் ஆஃப் ஸ்ரீலங்காவுக்கும் போயிட்டு இருக்கு. தமிழர் பகுதியில் எம்பியா இருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தம் கூட இப்ப அந்த மாதிரியான சிலோன்ல வந்து சைனா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பல ஆதரவான சில வேலைகளையும் செய்து வருகிறார். சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஹை கமிஷன் அதிகாரி நேரா வந்து நார்தர்ன் மோஸ்ட் எண்ட் ஆஃப் ஸ்ரீலங்கால வந்து இந்தியன் கோஸ்ட் எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்துட்டு போகக்கூடிய வீடியோ எல்லாம் வருது.
ஸோ அப்போ உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை, அதாவது நான் இந்த இலங்கையில வந்து ராஜபக்சேக்கு எதிரான போராட்டம் வரும்போது இதே ஸ்ரீ டிவியில நான் சொன்னேன், உங்களுக்கு நீங்க தான் அந்த நியூஸ் பண்ணீங்க. அதாவது இது ராஜபக்சேக்கு எதிரான போராட்டம்ங்கிறது சரி, ஆனால் இதற்கு காரணமே ராஜபக்சே இவ்வளவு கடன் வாங்க வச்சு இந்த நாட்டை நாசப்படுத்தினதே சீனா.
சீனா.
ஆனா சீனாவுக்கு எதிரான குரல் என்பது ஒண்ணுமே அன்னைக்கு வந்து கிரவுண்டில் இருந்து வரல. இது வராத வரை இந்த போராட்டத்தால் இந்தியாவுக்கு எந்த பயனும் இருக்க போவதில்லை. இந்தியன் ஹை கமிஷன் இந்த வேலையை ஒழுங்காக செய்யவில்லைன்னு நான் அன்னைக்கு சொன்னேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா, ஞாபகம் இருக்கு.
அன்னைக்கு நம்ம செய்ய தவறுனாலதான் இன்னைக்கு இந்த அதோட தொடர்ச்சியாகத்தான் நான் இன்னைக்கு இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த ஆன்டி இண்டியன் சென்டிமெண்ட்டை ஸ்ரீலங்கால வளர்ப்பதற்கு ஏத்த மாதிரி இவங்க இங்க இருந்து பவுல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது யார்? இந்த திமுக, இந்த காங்கிரஸ், இவனுகள்லாம்.
ம்.
அப்ப நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ரெண்டு பக்கமும் வெளிநாட்டு ஏஜென்ட். ஏன் அவன் விஜய்க்குள்ள ஸ்பீச்சுக்கு இந்த முக்கியத்துவம் கொடுத்தான்? உனக்கு தெரியுது இல்ல, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில இருந்து வரல, அது வரல, இது வரல.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப இவனுங்க அரசியலுக்கு தான் பண்றான். ஆமா, இதை வந்து சாதாரண லோக்கல் கட்சிக்காரன் தான் சொன்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும்.
பேசணும் தேவையே இல்லையே.
அப்போ இந்த ஆன்டி இண்டியன் ரெட்டாரிக்கை வந்து மெல்ல சட்டுல அங்க பெடல் பண்ணும். அதே நேரத்துல இங்கேயே ஆன்டி இண்டியன் ரெட்டாரிக்கை வந்து நீங்க வேணா ஏதோ மோடி அதை ஏன் மீட்டு தரவில்லை, ஏன்னா நீங்க தானடா அதை வித்தது. அப்போ எப்படி சீனாவுக்கு உதவியாக ரெண்டு பக்கத்தில் உள்ள அரசியல்வாதிகளும் செயல்படுகிறார்கள். அங்க தப்பு இல்லை, ஏன்னா அந்த ஆளுங்கட்சியே கம்யூனிஸ்ட் பின்னணியில இருக்கக்கூடியது. அப்ப இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அதற்கு சாதகமாக இங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது, அதை பண்றது, இதை பண்றது எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து இந்த தமிழ் என்ன என்ன வெட்டி கழகமா?
தவெக, தமிழக வெற்றிக் கழகம்.
வெட்டி கழகம் தானே. அந்த வெட்டி கழகத்துக்குள்ள இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நீங்க வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த சென்டிமெண்ட்டை அங்க பெடல் பண்றதுல இன்னொரு ஒரு மேஜர் பார்ட்டு சர்ச்சுக்கு உண்டு. தமிழக வெட்டி கழகத்தை பத்தி நமக்கு அதுக்கும் சர்ச்சுக்கும் உள்ள தொடர்பு என்னங்கிறத நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
தெரியும். நிச்சயமாக.
ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு ஒரு பிரிட்ஜு போடணும்னு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நாங்களே கட்டுற தரோம்னு சொல்லியாச்சு. ஆனால் அது வேண்டாம் என்று அதை தடுத்து நிறுத்தியது வந்து சர்ச்சு. வந்தாச்சுன்னா இந்தியன் பிரசன்ஸ் ஸ்ரீலங்காவில் அதிகம் வந்துடும், சைனீஸை செக் பண்ண வேண்டி வந்துடும். இப்ப அந்த சர்ச்சால ஆப்ரேட் பண்ணக்கூடியதுதான் தமிழக வெட்டி கழகம். அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஆம்பிளிஃபை பண்றதுக்கு தான் அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் அங்கிருந்து விட்டது. இங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப ரெண்டு பக்கத்துலயும் ஆன்டி இண்டியன் சென்டிமெண்ட் நீங்க வளர்க்க விடணும்.
இதுதான் என்ன சொல்லலாம்னா டிப்ளமேட்டிக் டிப்ளமசிக்கு மதஸ்தாபனங்களை பயன்படுத்துவது இதுதான். ஏன்னா நீங்க வந்து நம்பூதிரிப்பாடுக்குள்ள எலெக்ஷன் வந்தது கேரளால. அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, சர்ச்சு வழிதான் அமெரிக்கா பணம் செலவு பண்ணிச்சு கம்யூனிஸ்ட்காரர்களை தோக்கடிக்க. இதை கம்யூனிஸ்ட்காரங்களே சொன்னது. இதை வந்து அவங்க வரலாற்றிலே, காங்கிரஸ் குடும்ப வரலாற்றிலே அவர்களே எழுதினார். அப்ப இந்த சர்ச்செல்லாம் எப்படி செயல்பட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு நாட்டிலையும் டீஸ்டபிளைசராக செயல்பட்டிருக்கிறார்கள். இது வரலாறு, அது இன்னைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால இது வந்து நீங்க கச்சத்தீவோடு இதை பார்க்கக்கூடாது. இந்த ஸ்டேட்மெண்ட்ங்கிறது வருவதற்கு காரணம், இந்த ஸ்டேட்மெண்ட் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஆம்பிளிஃபை பண்ண காரணம், ஒரு சாதாரண கட்சி தலைவர் பதில் சொல்லிட்டு போலாமே, ஏன் அமைச்சர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
ஆமா.
ஸோ இது இந்த மாதிரியான ஒரு பெரிய பிளான். இந்த நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த திரிபுலம் மார்க்சிஸ்ட், மிஷனரி அண்ட் முஸ்லிம், இந்த ஆக்சஸுக்குள்ள ஒரு கோலிஷ் கோயலிஷன்ல எப்படி தேச துரோகம் நடக்கிறது, அதை எப்படி ஒத்தனுக்கு ஒத்தன் உதவி பண்ணி நாட்டை பரப்ப வைக்கிறான், இது இந்த ஸ்டேட்மெண்ட் தான் அதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள்னு நான் நினைக்கிறேன்.
முஸ்லிம்ஸ்.